நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆண்டாளோட அம்மா, பாட்டி, அப்புறமேட்டி பாரதி, தமிழ் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்காக நீங்கள் இப்படி பண்ணதை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ண, இருக்கட்டுமா பரவாயில்ல, உனக்காக மட்டும் கிடையாது, கூடிய சீக்கிரமே ஆண்டாளும் வந்துட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், அதுக்காண்டி தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்பயாவது என் பேரை மனசன் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்கிற வழியை பாரு, இதுக்கு மேலே என் பேரன் ஏதாவது கஷ்டப்படுத்த நினச்சேன்னு வச்சுக்கோ அப்படியே கழுத்து சிறுக்குன்னு ஓடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, இல்லை பாட்டி கண்டிப்பாக நான் இனிமேல் நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக நான் வந்துட்டு சண்டைன்னு ஒன்று ஆரம்பிக்கவே மாட்டேன், நான் வந்துட்டு ஆதி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்ல, இப்போ கேட்குறதுக்கு எப்படி இருக்குது, வாழ்க்கையில் சண்டை சச்சரவு வரதெல்லாம் சகஜம்தாம்மா, எந்த குடும்பத்தில் வந்துட்டு சண்டை இல்லை, எந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு சண்டை சச்சரவு இல்லாமல் சாகுற வரைக்கும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துருவாங்களா, அதை நீதாம்மா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல, பாட்டி இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் பாட்டி, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரி அப்படின்ற மாதிரி உடனே வந்துட்டு ஆதி கேட்டுறாரு. நீங்கள் எங்கே சாரி கேட்கணும், நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும், என்னோட ஆத்திர அவசரத்தால தான் நீங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க, எந்த ஒரு விதத்துலையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டேன், யோசித்து தான் முடிவெடுப்பேன், இனிமேல் வந்துட்டு நம்ம சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாங்க அப்படின்னு சொல்ல, ஆ இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, இப்போதான் வந்துட்டு மன திருப்தியாக இருக்குது, இப்படி நீங்கள் எப்போவுமே ஒன்றா இருக்கணும், புரியுதா, ஏன் கடவுள் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருக்காரு நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா, அதை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த மாதிரிலாம் பிரச்சனையே வராது, அதுவும் பிரியணுன்ற அளவுக்குலாம் நீங்கள் முடிவெடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல ஆதியும் பாரதி வந்துட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. அம்மா அதெல்லாம் சரிதான், அடுத்து இன்னொரு பிரச்சனை இருக்கு, அதையும் தீத்துருங்க அப்படின்னு சொல்ல, ஆ அதுக்கு தான் நான் இப்போ அடுத்து வாரேன், டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கையை பிடிச்சி திருகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என் பேரன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப நீ, ஆ சண்டை போடுவியா சொல்லு, சண்டை போடுவியா, ஆ யாருக்குள்ள வேணா சண்டை வரலாம், உங்க ரெண்டு பேத்துக்குள்ள வரலாமாடா, ஆ சொல்லுடா வரலாமா, ரெண்டு பேரும் எப்படி ஒற்றுமையா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நானே பார்த்து எத்தனை தடவை கண்ணு வச்சிருக்கேன், இப்போ என்னன்னா சண்டை போட்டுக்கிட்டு எலியும் புலியுமா அந்த பக்கம் இந்த பக்கம் நின்றுட்டு இருக்கீங்க, இரு நல்லா உன்னை ஆடி போடுறேன் அப்படின்னு சொல்ல, இந்த திக்க வந்துட்டு ஆண்டாளோட அம்மா சிரிக்கிறாங்க. அங்கிட்டு வந்துட்டு பாரதி சொல்றாங்க, நல்லா போடுங்க பாட்டி, யாருமே கேட்க ஆள் இல்லைன்னா இவர் நம்ம சொல்றது கேட்கவே மாட்டேங்காரு, எனக்கும் சேர்த்து நல்லா நாலு அடி போடுங்க அப்படின்னு சொல்ல, அதாம்மா நல்லா அடி போடுறேன், ஆற பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், அழகரை நினைச்சு பார்த்தா எப்படிலாம் பண்ணுவானா ஆ அப்படின்னு சொல்ல, பாட்டி விட்டுருங்க பாட்டி, இனிமே சண்டை போட மாட்டேன் பாட்டி, விட்டுருங்க பாட்டி விட்டுருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்ல, தொலைச்சி வேறாஸ்கள், இனிமே வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், இப்படி எல்லாம் சண்டை சச்சரவு போட்டுட்டு இருந்தீங்க அவ்வளவுதான், உடனே என் பேரங்கிட்ட போய் பேசுடா அப்படின்னு சொல்ல வேமா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. அங்கிட்டு வந்துட்டு ஆண்டாளோட அப்பாவை வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ச்சே அந்த படுபாவி பையன் எப்படி பண்ணிட்டானே, அவனை வந்துட்டு ஏதாவது முடிச்சு விட்டுறலான்னு பார்த்தா நம்ம வாழ்க்கையை முடிக்க பார்க்கானே, இதை எப்படி விடக்கூடாது, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வாசல் பக்கம் வர்றாங்களான்னு பார்த்துட்டு விறுவிறுன்னு ஓடி போய் ஆக்ஷன் போட ஆரம்பிச்சாரு. கட்டில உட்காந்து அத்தா ஆண்டாளு இங்கே பார்த்தா நெஞ்சு வலிக்கு அத்தா ஆண்டாளு அப்படின்னு சொல்ல ஆண்டாளு கொடுக்கணும்னு அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்பா என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்ல, ஏம்மா நெஞ்சு வலியா இருக்குமா அந்த மாத்திரை எடு அப்படின்னு சொல்ல ஆண்டாள் எடுத்து மாத்திரையெல்லாம் போடுறாங்க. வாப்பா ஆஸ்பத்திரிக்கு போலாம் அப்படின்னு சொல்ல, வேணாமா இதை நார்மலாக எப்பவும் போல வர்றது தானே, பரவாயில்ல, என் நெஞ்சு வெடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படி ஒரு பேரோட நான் சாகுறேனப்பா, ஊர்ல எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பான், உங்க அம்மா கூட என்னை புரிஞ்சுக்காம போயிட்டாளே அப்படின்னு சொல்ல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா எல்லாம் சரியாயிரும், வாங்கப்பா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்ல, வேணாம் தாண்டாளு, இந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் நம்ம எல்லாரும், ஆனால் என்னைக்கு அந்த அழகர் பையன் வீட்டில் காலடி எடுத்து வச்சானோ அன்னைக்கே நம்ம சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு தான், என்ன பண்றது உனக்காக பொறுத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்ல ஆண்டாள் வந்துட்டு அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. எங்க நம்ம குடும்பத்தில் எப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு ஒன்றா சேர்ந்து எல்லா பண்டிகையும் கொண்டாடுவோம் செய்வோம் வைப்போம், ஆனால் அவன் வந்ததுலேருந்து குடும்பத்தையே அக்காக்கா பிரிச்சுட்டான் தான், குடும்பத்தை பிரிக்கிறது தான் அவன் கழுத்துல தாலி கட்டு வந்தானா என்னமோ சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஆண்டாள் முகத்தை பார்க்க ஆண்டாள் சோகமா இருக்கிறத பார்த்ததும், ஆ ஏத்தா நீ என்ன செய்வ, சரி விடு, கேட்டா உன் கழுத்துல தாலி கட்டியிருப்பேன், நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படிம்பா. அவன்கிட்ட போய் என்னத்த பேச அப்படின்னு சொல்ல, அப்பா நான் ஒன்று சொல்றேன்ப்பா, என் கழுத்துல வந்துட்டு தாலி கட்டினதுனால தான் அவன் வந்துட்டு இங்கே இருக்கான் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான், எங்க அடுத்த முகூர்த்தத்திலே ஒரு பையனை பாருங்க, அது எந்த பையனா எப்பேற்பட்ட பையனா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்துட்டு அவன் எனக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்க வந்துட்டு உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஏத்தா இங்க பாரு நீ வாட்டுக்கு ஏதோ விளையாட்டுக்கு சொல்ற, மற்றவங்க சீரியஸா எடுத்துக்க போறாங்க அப்படின்னு சொல்ல, இல்லப்பா நான் உண்மையை சீரியஸா தான் சொல்றேன், நீங்க அடுத்த மாப்பிள்ளைய பாருங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அவங்க அப்பா வந்துட்டு இதுதான் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்துட்டு சிரிக்கிறாரு திரும்பி. அப்பா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஆதி பாரதி எல்லாம் இருக்காங்களா அங்கே தான் கூட்டு போகிறாங்க. பாரதி பாரதி அப்படின்னு சொல்ல வேமா அவங்க அம்மா எல்லாருமே இங்கே வர்றாங்க. என்னடி இப்போதான் ரோசமாக பேசிட்டு போனால் அதுங்களே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க. நான் பேசிட்டு போயிடுவேன், உங்களை மாதிரி இங்கே ஒன்றும் டேரா போடல அப்படின்னு சொல்ல பாரதி வந்துட்டு ஏன்டி இப்படி பேசுகிற, சரி சொல்லு அப்படின்னு சொல்ல, ஒரு முக்கியமான விஷயம்டி அப்படின்னு சொல்லிட்டு வர்ற முகூர்த்தத்தில் எனக்கு கல்யாணம், அதுக்கு வந்துட்டு ஃப்ரெண்டுன்ற முறையில் உனக்கு தான் முதல் அழைப்பு வந்துரு அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி பேசிட்டு இருக்க நீ, நீ வந்துட்டு அவசரத்தில் முடிவெடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அவசரத்துலலாம் முடிவெடுக்கல நல்லா யோசிச்சு தான் முடிவெடுக்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானா அப்படின்னு சொல்லிட்டு சைடில் உங்க பையனை பார்த்து சொல்ல, ஆமா நீங்க எல்லாருமே அவன் பேச்சை கேட்டு ஆடினீங்கன்னா எனக்கு என் பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்ப இதை ஞாபகம் வச்சுக்கோ, வர்ற முகூர்த்தத்துல என் பேரனுக்கு நான் ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கேன், ஏ ஆதி பொண்ணை பாடுறா, அது பட்டணமா இருந்தாலும் பரவாயில்ல மதுரையா இருந்தாலும் பரவாயில்ல, என் பேரனுக்கு இவ்வளவு விட அழகா லட்சணமா ஒரு பொண்ணை பாக்குறேன் அப்படின்னு சொல்ல வேமா வந்துட்டு அங்க இருந்த அப்பாவும் மகளும் கிளம்பிடுறாங்க. இங்கிட்ட ஆண்டாளோட அம்மா வருத்தப்படுறாங்க, என்னம்மா இவ திருந்துவான்னு சொல்லி தான் நம்ம இப்படி வந்து கிடந்தா இவ என்னமோ அவங்க அப்பா பேச்சு கேட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, ஆண்டாள் அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா வந்துட்டு கோவத்தை பத்தி உனக்கு தெரியாதுமா, அதே மாதிரி தான் இவளும் ரெண்டு பேரோட புத்தியும் எப்போ எப்போ மாறணும் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்ல, இல்லம்மா எனக்கு நம்பிக்கை இருக்கா, அவ அப்படி பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நைட்டு வந்துட்டு ஆதியும் தமிழும் தூங்கிட்டு இருக்காங்க. பாரதி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆதி வந்துட்டு ஆறுதல் சொல்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.